ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எஸ்கே கிச்சனில் மீன் பிரியாணி மசாலா ரெடி பண்ணியிருக்கேன். இது mutton, chicken, egg biryani, vegetable biryani, gravy, kurma, இது எல்லாத்துக்குமே இந்த மசாலா எடுத்துக்கலாம். இந்த மசாலா மீன் பிரியாணிக்குமே படு சூப்பராக இருக்கும். நான் இந்த பிரியாணி மசாலா பவுடருக்கு சாஜீரா எடுத்திருக்கேன். பாருங்கள், இதுதான் சாஜீரா. நார்மல் சின்ன ஜீரகத்தில் இருந்தும் ப்ரௌன் கலரில் இந்த சாஜீரா இருக்கும். நான் சேர்த்துருக்கக்கூடிய இந்த சாஜீராவும் சேர்த்து பிரியாணி மசாலா பவுடர் ரெடி பண்ணினீங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் கிடைக்கும். அடுத்து மசாலா பொருட்கள் என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கோங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இருபத்தைந்து கிராம் க்ரீன் ஏலக்காய் எடுத்திருக்கேன். அடுத்து நான்கு கருப்பு ஏலக்காய். இந்த கருப்பு ஏலக்காயும் இந்த பிரியாணி மசாலாவில் சேர்த்திங்கன்னா அதிக ஃப்ளேவரை கொடுக்கும். மூன்று ஜாதிபத்திரி, ரெண்டு ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காயை உடச்சி உள்ளாடி உள்ள பருப்பு தான் எடுக்கணும்.
இது சாஜீரா மூன்று டீஸ்பூன் எடுத்திருக்கேன்.
பட்டை பதினைந்து கிராம் எடுத்திருக்கேன்.
காரத்திற்கு நல்ல மிளகு மூன்று டீஸ்பூன் எடுத்திருக்கேன். சீரகம் நான்கு டீஸ்பூன். இது அதிக ஃப்ளேவரை கொடுக்கும், ஜீரணத்தையும் தரக்கூடியது. அதனால் இது நான்கு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். பெருஞ்சீரகம் இருபத்தைந்து கிராம். இதுவுமே நல்ல க்ரீன் கலர் சீரகமாக இருக்குது. அன்னாசிப்பூ இது எட்டு நம்பர் அன்னாசிப்பூ எடுத்திருக்கேன். மல்லி இது இருபத்தைந்து கிராம் மல்லி எடுத்திருக்கேன். கிராம்பு மூன்று டீஸ்பூன். இது பிரியாணி இலை, இது ஒரு பத்து பதினைந்து நம்பர் எடுத்திருக்கேன். இது கல்பாசி, இதுவும் ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன்.
இந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே ஃப்ரை பண்ணி தான் எடுக்க போகிறேன். சிக்ஸ் மந்த் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும்.
இருபத்தைந்து கிராம் மல்லி, இருபத்தைந்து கிராம் ஏலக்காய்,
கருப்பு ஏலக்காய் நான்கு, மூன்று டீஸ்பூன் கிராம்பு,
ஜீரகம் பதினைந்து கிராம், இருபத்தைந்து கிராம் பெருஞ்சீரகம், ரெண்டு டீஸ்பூன் சாஜீரா, எட்டு பீஸ் அன்னாசிப்பூ,
மூன்று ஜாதிபத்திரி. பாருங்கள், ஜாதிக்காய் உடைச்சி உள்ளாடி உள்ள பருப்பு எடுத்திருக்கேன்.
மூன்று டீஸ்பூன் நல்ல மிளகு,
பிரியாணி இலை பத்து எடுத்திருக்கேன்.
பட்டை, கல்பாசி ரெண்டு டீஸ்பூன்.
மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கேன். பட்டையை சின்ன சின்னதாக உடச்சி போட்டுக்கலாம். பிரியாணி இலையையும் இந்த மாதிரி கிழிச்சி சேர்க்குதேன்.
கல்பாசி ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதுவுமே நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும்.
ஃப்ளேமை ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். லைட் ஹீட் வந்தால் போதும், தீஞ்சிடக்கூடாது.
ஃப்ளேம் மீடியமாக இருக்கட்டும். இந்த மசாலா பவுடர் மீன் பிரியாணிக்கு எடுத்திங்கன்னா அதிக ஃப்ளேவராக இருக்கும். இதில் நம்ம சாஜீரா சேர்த்துருக்கோம். இந்த masala powder chicken biryani, mutton biryani, மீன் பிரியாணி, எக் பிரியாணி எல்லா பிரியாணி ஐட்டம்ஸுக்கும் இந்த மசாலா பவுடர் சேர்த்திங்கன்னா அதிக ஃப்ளேவர் ஆட்டும், நல்ல ஒரு டேஸ்ட்டையும் கொடுக்கும். பாருங்கள், கை சுடும் அளவுக்கு ஹீட் வந்துட்டுது. போதும், ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.
நல்ல ஒரு சலசலப்பு சவுண்டு கேட்குது. இப்படி ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா தான் நைஸ் பவுடராட்டு நமக்கு கிடைக்கும். டென் மினிட்ஸில் கூல் ஆயிரும். கூலான பிறகு மிக்சி ஜாரில் சேர்க்கலாம். எல்லா ஐட்டம்ஸுமே இப்படி எடுத்து பொடிச்சு பார்க்கும்போது நல்லா தூள் தூளாகுது. டென் மினிட்ஸ் முடிஞ்சிட்டுது. மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணிடலாம். ம் பிரியாணி மசாலா ரெடி ஆகிட்டு இருக்குது. வெஜ்ஜோ நான்வெஜ்ஜோ இந்த மசாலாவை லைட்டாக தூவி விட்டாலே போதும், எனக்கு உனக்குன்னு போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. வாவ், மசாலா ரெடி ஆயிட்டு அதிக ஃப்ளேவராக இருக்குது. ம் பிரியாணியின் தலைவர் கரம் மசாலா ரெடி ஆயிட்டு வீடே மணக்க பிரியாணி மசாலா ரெடி பண்ணிட்டேன். இந்த மசாலா நம்ம வீட்டில் இருந்துன்னா சிக்கன் மட்டன் தான் வேணும்னு அவசியம் இல்லை. மீன் இருந்தாலே உடனடியாக மீன் பிரியாணி ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எஸ்கே கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.